இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. இந்த ஃப்ரைடே கீழக்கரை ஸ்பெஷல் மஞ்சள் சோறும் மட்டன் கறி தான் சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கறி எடுத்து ஊற போட்டாச்சு. ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டுக்கு அவ்வளையும் உரித்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வர வேண்டியதான். அரிசியை களைஞ்சி அவ்வளையும் ஊற போட்டுருவோம். மருமவளாட்டம் நம்ம எல்லா சுற்று வேலையும் பார்த்தாச்சு. மச்சான் மாமியாவாட்டம் தூங்கி எந்திரிச்சு வர்றாக. வந்து கடைசியாக க கரண்டியை கையில் பிடிச்சிட்டு பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. பிஸ்மி சொல்லி மொதல் பீஸு சுல்தாம்பிக்கு போட்டாச்சு. அவ்வளோ எடுத்துக்கிட்டு ஓடிட்டாக. மஞ்சள் சோத்துக்கு மெயினே இந்த தேங்காய் தான். தேங்காவில் செய்கிற ரெசிபி தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். மட்டன் அகனி கறின்னு ஒரு வீடியோ போட்டோம். அது காயல்பட்டினம் ஸ்பெஷலாக நம்ம கீழே கரண்ட்டோம். சரி பிரச்சனை இல்லை, எல்லாம் தாய பிள்ளையோ தானே, ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இந்த ரெசிபி கீழே கரை தானா. அதை பார்த்தாச்சு. பக்காவாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தேங்காய் அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. மச்சான் க கரியானத்துக்கு எல்லாத்தையும் தாளித்து கறியையும் போட்டு விட்டான். இந்த பக்கம் சோத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனு சீரகத்தில் பெரியம்மா சோம்பை போட்டு நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அவளையும் இடித்து பவுட்ரு ஆக்கியாச்சு. நெய், ஆயில், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு மெயின் இன்க்ரீடியன்ட்டு இந்த ரம்பலை தான். பண்டன் லீவ்ஸ் கத்தாரில் லூலில் மட்டும் கிடைக்கிது. நான் அங்கே தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதையும் போட்டு தாளிச்சு விட்டு அரைச்சி எடுத்த தேங்காய் பாலில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி அளந்த அளவுக்கு அவளையும் ஊற்றி விட்டாச்சு. இடித்து வச்ச சோம்புத்தூள் கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்தாக்கா சூப்பராக கொதி வந்துட்டாக. ஊற வச்ச அரிசியும் போட்டு விட்டு கூடவே சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸோவில் கொடுத்து பத்து நிமிஷம் மூடி வச்சாக்கா தண்ணியும் அரிசியும் ஈவனாக வந்துடும். அதே மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு தம்மில் போட வேண்டியதான். கரியானத்துக்கு தேங்காய், முந்திரி, பாதாம்லாம் அரைச்சி ஊற்றணுன்ட்டு ஆசை தான். ஆனால் எதுவுமே இல்லாதனால தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி சிம்மில் வச்சாச்சு. கரியானமும் ரெடி ஆயிடுச்சு. தொழுதுட்டு வந்து தம்மை உடைச்சாச்சு. பார்க்கவே நல்லா ஹைலைட்ரு கலரில் செமையாக இருக்கிறாங்க. நல்லா தேங்காய் பால் வாசம், ரம்பலை வாசம் சூப்பராக இருக்குது. தூக்கிட்டு வந்து தட்டையில் வச்சு சோத்தை பார்க்குறப்பவே சித்தரப்பா காக்கான சீனி சோறாட்டம் இருக்கிறாங்க. நல்லா ஆணத்தை ஊற்றி கரியானத்தை மொதல் கிண்டி விட்டாக்கா நமக்கு எப்போ பார்த்தாலும் இந்த குப்பைகளும் குளங்களும் தான் வருது. அவ்வளோலாம் டெலீட் பண்ணிவிட்டு சாப்பிட்டாக்கா சோறு மட்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரூமுக்கு ரெண்டு கெஸ்ட்டு நெப்போலியனும் டான்சிங் ரோஸும் வந்திருந்தாங்க. அவளுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு கள்ளப்பூனை கபூர் அடிச்சு விட்றாங்க. நம்மளும் வச்சு இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.